குடியரசின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வன்னி தேர்தல் தொகுதியில் மன்னார் மாவட்டத்தில் நடைபெற்ற ஜனா ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வாக்குப்பதிவுகள் அனைத்தும் நிறைவு பெற்றுள்ளன. இன்றைய இன்றைய தினம் ரெண்டு சிறு சட்ட அளவிலான மீறல்களை தவிர அனைத்தும் சுமூகமான முறையிலே இன்றைய வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதுவரை அறுபத்தையாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு வாக்குகள் மன்னார் மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மொத்த வாக்காளர்களில் எழுபத்தி ரெண்டு தசம் மூன்று மூன்று என்ற வீதம் அளவில் பதிவு செய்யப்பட்டிருப்பது சிறப்பான அம்சமாக காணப்படுகிறது. மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் எழுபத்தி ஒரு வீதமான வாக்குகளும், நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் எழுபது வீதமான வாக்குகளும், முசலி பிரதேச செயலாளர் பிரிவில் எழுபத்தி ஆறு வீதமான வாக்குகளும், மடு பிரதேச செயலாளர் பிரிவில் எழுபத்தி நான்கு வீதமான வாக்குகளும், மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் எழுபத்தி ரெண்டு வீதமான வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அனைத்து தொண்ணூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலும் வாக்களிப்புகள் இடம்பெற்ற முடிவு நிறைவு பெற்று தற்பொழுது மாவட்ட செயலகம் கணக்கெடு வாக்கு எண்ணும் நிலையமான மாவட்ட செயலகத்துக்கு தற்பொழுது வாக்குப்பட்டிகள் எடுத்து வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. வாக்கு வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகத்தை வந்தடைந்ததன் பின்னர் மன்னார் மாவட்டத்துக்குரிய வாக்கெண்ணும் செயற்பாடுகள் ஆரம்பி.